அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 5/12/2024, டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி, குரோதி வருடம் தமிழ் மாதம் கார்த்திகை 20ஆம் நாள். இன்று வியாழக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் இன்னா செய்யாமை, குறள் 319. பிறர்க்கின்னா முற்பகல் செய்யின் தமக்கின்னா பிற்பகல் தாமே வரும். தெளிவுரை: முற்பகலில் மற்றவர்க்கு துன்பம் செய்தால் அவ்வாறு செய்தவர்களுக்கு பிற்பகலில் துன்பம் தாமாகவே வரும். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று தொழில் சார்ந்த புதிய முயற்சிகள் எடுப்பீர்கள். தொழிலை விரிவுபடுத்துவீர்கள். நீங்கள் செய்து வரும் தொழிலில் உங்கள் சித்தப்பா தான் உதவியாகவும் மிகவும் ஆதரவாகவும் இருப்பார் எப்பவும் போல இன்றும். குழந்தைகளின் கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் உருவாகும். புதிய முறைகள் புகுத்தப்படும். மாணவர்கள் எழுதிய அரசு போட்டித் தேர்வில் அதிக மதிப்பெண் பெறுவார்கள். புதிய கல்விகள் அல்லது புதியதாக வந்த ஏதாவது ஒன்றினை பற்றிய பயிற்சியில் உங்கள் குழந்தைகளை சேர்ப்பீர்கள் இன்று. ஆன்மீக சுற்றுலா மற்றும் புதிய இடங்களுக்கு பிரயாணம் செய்து வருவீர்கள் என்று. பெரும்பாலும் பிறப்பு ஜாதகத்தில் குரு வக்ரமாகி 47 வயது முதல் 49 வயது வரையிலான இரு பாலினரும் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. சமூகத்தில் அவமானங்களை சந்திக்கும்படியான நிகழ்வுகள் நடக்கும். சிறிது சுதாரித்து விஷயங்களில் கவனம் இருக்கட்டும். கடன் கொடுக்கல் வாங்கல் இவற்றில் துரோகம் நீங்கள் பார்ப்பீர்கள் என்று. பார்ட்னர்ஷிப் தொழில் செய்து வந்தது இப்போது பிரச்சனையாக இருக்கும் உங்களுக்கு. வீடு தொடர்பான கேள்விகள், லோன் இன்னும் கிடைக்கவில்லை, கட்டிக்கொண்டு இருக்கும் வீடு பாதியில் நிற்கிறது, இந்த மாதிரியான எண்ணங்கள் தான் ஓடும் மனதில் இன்று. மனக்குழப்பம் ஏற்படும். அதனால் எதையோ இழந்தது போல அழுத்தம் ஏற்படும். திடீர் சிந்தனை மாற்றம் கூட இப்படியாகத்தான் இருக்கிறது என்று. தங்களின் விகடகவி பேச்சின் மூலம் தொழில் செய்பவர்களான மேடை பேச்சாளர், அரசியல்வாதி, ஆசிரியர், வழக்கறிஞர், உபன்யாசம் செய்பவர்கள், ஜோதிடர்கள், மார்க்கெட்டிங் தொழிலில் இருப்பவர்கள் இவர்களுக்கு தொழிலும் மேன்மை பெறும், வருமானமும் கூடும், பெயர் புகழும் கிடைக்கும். கறவை மாடு பண்ணை வைத்து பால் வியாபாரம் செய்பவர்கள் மற்றும் உணவு தொழில் செய்பவர்களுக்கு வருமானம் சிறப்பாக இருக்கும் என்று. அம்மாவுக்கும் மனைவிக்கும் ஒத்தே வருவதில்லை என்று இருந்தாலும் பாருங்கள், இன்று தன் மருமகளின் சமையல் பற்றி சிலாகித்து பேசுவார் உங்கள் அம்மா. காதலை பொறுத்தவரையில் இன்று ஒருதலை காதலுக்கு சம்மதம் கிடைக்கும். இன்று சொந்த பந்தங்கள் முன்பு கௌரவம் கிடைக்கும். தற்காலிக வேலையில் இருப்பவர்களுக்கு நிரந்தர வேலை கிடைக்கும் என்று. எந்த துறையில் இருந்தாலும் ஆராய்ச்சி பணி செய்பவர்கள் தங்கள் கண்டுபிடிப்பிற்காக பாராட்டப்படுவார்கள் என்று.
இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் அஜீரண கோளாறுகள் ஏற்படும். வாய்ப்புண்கள், குடல் நோய்கள், முடி உதிர்தல், கண் தொடர்பான ஒற்றை தலைவலி, இரத்தம் தொடர்பான நரம்பு கட்டிகள் தோன்றி மறையும், எலும்பு தொடர்பான பிரச்சனைகள் இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் பிள்ளையார் கோயில், சக்தி கோயில், ஆறு, குளம், நீர்நிலை, வயல், மளிகை கடை, சலவை நிலையம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று ஜோதிலட்சுமி, வெள்ளிங்கிரி, தங்கமணி, துரைமுருகன், கனகா, மாலதி, ரஞ்சிதம், பூங்கொடி, சைனப் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கீரை, தக்காளி, வெள்ளரிக்காய், பீட்ரூட், கொத்தவரங்காய், கேரட், முட்டைக்கோஸ், பாகற்காய் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். இன்று பெரும்பாலும் இப்படித்தான் இருக்கும். குழந்தைகளின் கல்வியை பொறுத்தவரையில் நல்ல முன்னேற்றம். கவனமாக இருக்க வேண்டியது 47 வயது முதல் 49 வயது உள்ள இருபாலினரும் அவமானங்களை சந்திக்கும்படியான நிகழ்வுகள் நடக்கும். சுற்றுலா, ஆன்மீக சுற்றுலா சென்று வருவீர்கள். கடனை பொறுத்தவரையில் கொடுக்கல் வாங்கல் துரோகம் பார்ப்பீர்கள். தொழில், விகடகவி பேச்சின் மூலம் தொழில் செய்பவர்களும், கறவை மாடு பண்ணை வைத்திருப்பவர்களும், உணவு தொழில் செய்பவர்களுக்கும் நல்ல வருமானம் இருக்கும். வழக்கு இன்று முடிவுக்கு வரும். அம்மாவிற்கும் மனைவிக்கும் மருமகளின் சமையல் பற்றி சிலாகித்து பேசுவார் உங்கள் அம்மா என்று. வேலையை பொறுத்தவரையில் நிரந்தர வேலை கிடைக்கும். வீடு தொடர்பாக லோன் இன்னும் கிடைக்கவில்லை, கட்டிக்கொண்டு இருக்கும் வீடு பாதியில் நிற்கிறது, இந்த மாதிரியான எண்ணங்கள் இருக்கும். காதல், ஒருதலை காதல் என்று ஜெயிக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.